வணக்கம். வாங்க பார்க்கலாம் புது வகையான கொலு. எல்லாருமே படிக்கட்டு அமைச்சு தான் கொலு வந்து வைப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குற கொலு வந்து வட்ட வடிவத்தில் இருக்குது. ரொம்ப அழகாக சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லா டெக்னிக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. கேள்விப்பட்டேன் பதினஞ்சு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் டேஸாக வீட்டை அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. கொலு வைக்கிறதுங்கிறது வந்து சம்பிரதாயத்துக்காக மட்டும் இல்லாமல் உண்மையாகவே அவங்களுடைய முழு ஈடுபாடோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து பண்ணுறாங்க. அஷ்டலட்சுமி பாருங்களேன், ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக ஒவ்வொரு கலரில் ட்ரெஸ் பண்ணி ரொம்ப அழகாக யுனிக்காக எல்லா நகை அலங்காரம் எல்லாமே பண்ணி அப்படியே ஒவ்வொரு லக்ஷ்மியும் அம்பாள் மாதிரி நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தது வந்து வராகி பார்த்தோம். இப்போ ரொம்ப வாராகி வந்து ஃபேமஸ் ஆகிட்ருக்காங்க. வாராகி அம்மனை நம்ம இப்போ பார்த்தோம். அப்படி ஒவ்வொன்றுமே தசாவதார செட்டை பார்த்தோன்னாலும் சரி, அம்பாள் கொலு இருக்கிறாங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அவங்க வீட்டையே மாற்றி வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளவு ஆசை, அவ்வளவு வந்து பற்றுதலோடு இவங்க எல்லாருமே செய்கிறாங்க. இது எல்லாமே பித்தளை பாத்திரத்தில் செஞ்சு என்ன சொல்லுவாங்கன்னா மினி பாத்திரம்னு சொல்லுவோம்ல, குட்டி குட்டியாக இருக்குது பித்தளை பாத்திரம், ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி அது சீர்வரிசை செட்டுன்ற மாதிரி அந்த கான்செப்டில் வச்சுருக்காங்க. கல்யாணம் கல்யாண செட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம வந்து கைலாய செட்டு பார்க்குறோம். நம்ம இப்போ கைலாய செட்டை பார்க்குறோம். அப்புறம் வந்து செட்டியார் அவங்க காய்கறி விற்கிறது இது எல்லாமே பார்க்குறோம். கிருஷ்ணர், இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக பண்ணுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ராமர் பட்டாபிஷேகம் இப்படி ஒவ்வொன்றுமே பண்ணும்பொழுது பாருங்க, பிள்ளையார் வந்து நர்த்தனம் வாசிக்கிறாங்க. அப்புறம் அறுபடை வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அறுபடை வீடு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கான்செப்ட் இந்த வாட்டி இவங்க பண்ணியிருக்கிறது. அறுபடை அப்படியே எல்லா சாமிகளையும் நம்ம பார்த்த மாதிரி இருக்குது. இது வந்து கார்த்திகை பெண்கள். இப்போ பாருங்களேன், அப்படியே முருகர் ரொம்ப அழகாக இருக்காருல்ல, அறுபடை முருகர் அப்படியே கண்கொள்ளா காட்சி ரியலாக இருக்குது. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்த மாதிரியே ஒரு நல்ல ஒரு மனநிலையில் இருக்குது எனக்கு இதை பார்க்கும் பொழுது. ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு முருகரும் தனித்துவமாக இருக்காங்க. அப்படியே ஐஸ் ஸ்டிக் இருக்கு இல்லையா, அதில் வச்சு படிக்கட் பண்ணுறது, தெர்மாக்கோல் வேலை, இதெல்லாம் பார்க்க அப்படியே பிரமிப்பாக இருக்குது. எவ்வளோ நாள் உட்காந்து இவங்க உழைச்சிருப்பாங்க இந்த கொலுக்காக அப்படின்னு. இது வந்து தவெக மாநாடு ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே சேர்லாம் போட்டு விஜய் வர்ற மாதிரி, விஜயோட ஸ்பீச் கேட்குற மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மக்களே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பண்ண இவங்களுக்கும் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.